செங்கல்பட்டு அடுத்த SRM கல்லூரியில் நடத்தப்பட்ட கஞ்சா சோதனையில் கைதான மாணவி உட்பட பதினோரு பேருக்கு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பை பிறப்பித்துள்ளது. செங்கல்பட்டு அடுத்த பொத்தேரியில் பிரபல SRM பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. பொறியியல், மருத்துவம், டிப்ளமோ உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகள் செயல்பட்டு வரும் இங்கு Tamil Nadu மட்டுமில்லாது ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்களும், நைஜீரியா, மலேசியா, இந்தோனேஷியா, இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் தங்கி படித்து வருகின்றனர். இதற்கிடையே SRM கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அதிக அளவில் கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்கம் இருப்பதாக வந்த தகவலின் பேரில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் நேற்று சோதனையில் ஈடுபட்டனர். இந்த கல்லூரியில் சுற்றியுள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதிகளிலும் அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. இதில் பதினெட்டுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் இவர்களுக்கு கஞ்சா விநியோகம் செய்த வடமாநிலத்தவர் மூன்று பேரை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் கஞ்சா வழக்கில் கைதான மாணவி உட்பட பதினோரு பேருக்கு செங்கல்பட்டு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது கல்லூரி மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இவர்களை தனது சொந்த பிணையிலும் விடுதலை செய்து உத்தரவிட்டார். மேலும் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த வடமாநிலத்தவரை வரும் பதிமூன்றாம் தேதி வரை சிறையில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை நடைபெறுவது பெற்றோர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.